சரி யதார்த்தமா தீ பற்றி எரிஞ்சிருச்சு எரிஞ்சிருச்சு உடனே போய் அணைப்பதும் அதுக்கான அதுக்கான பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய உதவியை செய்வதும் அதுலதான் காயம்பட்டிருந்தா அவங்களுக்கு உரிய மருத்துவத்தை கொடுக்க செய்வதும் அதெல்லாம் யாருடைய பொறுப்பு அது ஒரு அரசியல் இயக்கம் போய் செய்யும் போது ஆர்வப்பட்ட அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் பெண் பிள்ளைகள் போய் உதவும் போது அதை தடுத்து இதைச்சு வயிற்றுல மிதிக்கிற அளவுக்கு அது என்ன பெரிய குற்றம் ஆயிடுச்சா அது தேசத்துரோ குற்றமா முதல்ல இந்த தலைவர்கள் இதுல போய் அரசியல் செய்யறாங்க இதையெல்லாம் அரசியலாக்குறாங்க இதையெல்லாம் அரசியலா பேசுறாங்க அப்படின்னு பேசுற தலைவர்கள் எது அரசியல்னு ஒரு பட்டியலை வெளியிட்டுட்டீங்கன்னா நாங்க அதை மட்டும் பேசிட்டு போறோம் எதுதான் அரசியல் லட்சக்கணக்கா நாங்க எங்க கொல்லப்படுவோம் எங்க தாயகத்துல ஈழத்துல அதை பேசக்கூடாது அது அரசியல் எண்ணூத்தி நாற்பது மீனவன் கொல்லப்பட்டிருக்கான் அது அரசியல் அவன் கைது பண்ணப்படுவான் படகு பறிக்கப்படும் அதை பேசுனா அரசியல் அறுபது எழுபது ஆண்டுகளாக குடியிருந்த மக்களை திடீர்னு ஆக்கிரமிப்பு நீ இடிப்பீங்க அப்ப கடற்கரையை ஆக்கிரமிச்சு கல்லரை கட்டி அதை ஆக்கிரமிப்பான்னு கேட்டா இதெல்லாம் அரசியல் பேசுறீங்க எது அரசியல் இந்த ஆயிரம் ரூபாயும் அரிசியும் பருப்புமா சொல்லுங்க இலவச பேருந்து சாராயங்குடிச்சு செத்தா அதுக்கு பத்து லட்சம் கொடுக்குறது இதெல்லாம் தான் அரசியலா எதை பேசுறது அப்போ முதல்ல நீங்க கற்றுக்கிட்டு வாங்க எது அரசியல்னு பாதிக்கப்பட்ட விபத்தோ இதோ தீ எரிஞ்சிருச்சு குடிசை எரிஞ்சிருச்சு வீடு எரிஞ்சிருச்சு மக்கள் பாதிக்கப்பட்டு நிற்கிறாங்க அவங்களுக்கு அரிசி பருப்பு கொடுத்து துணிமணி கொடுத்து உதவணும்னு போறதுல அரசியல் இந்த இடத்து அது உதவி அது சேவை அதை செய்ய வந்த பொண்ணை வந்து எதுக்கு கீழே விழுத்த விழுத்து வாய்த்துள்ள மிதிக்கிறது எல்லாம் இப்படி பெரிய கொடுமை அது எதா இருந்தாலும் இவங்க இந்த நாட்டில் ஒண்ணு இருக்குது வாக்குக்கு காசு கொடுத்து வாக்க பறிக்கிறது அது அதர்மம் தர்மத்துக்கு எதிரானது இல்லை மலைகளை மணலை வெட்டி விற்கிறது அதெல்லாம் தர்மத்துக்கு எதிரானது இல்லை எல்லாத்துலயும் தர்மத்தை கடைப்பிடிச்ச மக்கள் போல கூட்டணி தர்மம் அதுல என்னடா அதுல மட்டும் தர்மம் உங்களுக்கு வாழுது கூட்டணி தர்மத்துக்காக அதெல்லாம் சைத்துக்கிறதா கூட்டணி தர்மத்துக்காக இதெல்லாம் பேசுறது உண்மையில என்ன செல்வ பிறந்தரைக்கும் மனச்சான்றோடு பேசுறாரு